மர்மமான கதவு, அதுக்குள்ள வாழ்ற உலகம். ஒரு ஊர்ல இருக்கிற கொஞ்ச பேரு ரொம்ப குள்ளமா இருக்கிறாங்க, அதுவும் ஆவிகளா இருக்கிறாங்க. சில நேரங்கள்ல மக்களை பயம் கொடுத்துறாங்க. இதத்தான் நாம இந்த கதையில பார்க்க போறோம். இது ஒரு அழகான ஊரு. இந்த ஊருக்கு புதுசா வராரு அந்த ஊரோட தலைவர் மனோகரன். இவரு இந்த ஊருக்கு மட்டும் இல்ல, குட்டி காடு தாண்டி இருக்கிற பக்கத்து ஊருக்கும் இவர் தான் தலைவர். இப்போ மணி ஆறு மணி. சூரியன் மறைய ஆரம்பிக்குது. அவர் முன்னாடி இருந்த கடைகளும் வீடுகளும் பூமிக்குள்ள புதைய ஆரம்பிச்சது. நடக்க ஆரம்பிச்சாரு. அவர் நடக்க நடக்க ஒவ்வொன்னும் பூமிக்குள்ள போகுது, மனிதர்கள் உட்பட. நடுவுல நின்னது கோவில் மட்டும்தான். இந்த கோவில் மட்டும்தான் உள்ள போகாம இருக்குன்னு யோசிக்கிட்டு இருக்கிறப்ப கோவில்ல இருந்த சாமி அப்படியே பூமிக்குள்ள பொதிஞ்சு போச்சு. அதிர்ச்சியான அவரு ஒரே ஒருத்தர் மட்டும் ஒரு பாதையில ஓடிக்கிட்டு இருக்கத பாக்குறாரு. பூமியில ஒரு பெரிய கதவு இருந்தது. அந்த கதவுல அவர் குதிச்சு உள்ள போக பின்னாடியே இவரும் ஃபாலோ பண்ணி ஓட அந்த கதவு மறைஞ்சு போச்சு. இத பத்தி தெரிஞ்சுக்கணும்னு மறுநாள் பக்கத்து ஊர்ல போய் விசாரிக்கிறாரு. அவங்களுக்கு என்னமோ பதில் தெரிஞ்சிருக்கு, ஆனா இவர்கிட்ட சொல்லாம மறைக்கிறாங்க. மறுபடியும் சாயந்தரம் ஆறு மணி ஆகுது. அந்த இடத்துக்கு மறுபடியும் போனாரு. இடங்கள் எல்லாம் பூமிக்குள்ள புதைய ஆரம்பிக்க அந்த கதவு வழியா மனிதர்கள் எல்லாரும் உள்ள போய்கிட்டே இருந்தாங்க.
அதுக்குள்ள குதிக்க கதவும் மூடிருச்சு. இப்ப பாதாள உலகத்துக்குள்ள அந்த ஊர் தலைவர் போய்கிட்டே இருக்கிறான். அங்க போய் பார்த்தா அவன் முகம் அதிர்ச்சி ஆகுச்சு. அந்த ஊரே ரொம்ப குட்டியா இருந்தது. மக்கள் எல்லாருமே ரொம்ப குள்ளம் குள்ளமா இருந்தாங்க. ஊர்ல காணாம போன சிலை கூட அங்க கோவில்ல குட்டியா இருந்துச்சு. அவன் உருவமே விகாரமா மாறுந்தது, பேய் மாதிரி.
நீ ஏன் பார்த்த? இது எங்களுக்கு கடவுள் கொடுத்த இடம். ஏன் என் பின்னாடி வர? நீங்க ஏன் இங்க இருக்கீங்க? உங்களுக்கு என்ன ஆச்சு?
அப்பதான் அவன் பழைய கதைகளை சொல்ல ஆரம்பிச்சான். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி குள்ளர்கள் இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களோட வீடுகள் எல்லாமே அவங்களுக்கு ஏத்த மாதிரி சின்ன சின்னதா இருக்கும். ஃபேக்டரி கட்டுறதுக்காக பாதாள உலகத்தை பெரிய பெரிய மிஷின்கள் வச்சு கொடைஞ்சாங்க. நாங்க இருக்கிறோம், எங்களை எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு நாங்க அவங்க கிட்ட சொன்னோம். ஆனா அவங்க எதையுமே கேட்காம ராத்திரியோட ராத்திரியா எங்க இடங்கள்ல தீ வச்சு பாதாள உலகத்தையே அழிச்சு ஃபேக்டரி கட்டினாங்க. அதனால ஆவிகளா மாறின நாங்க எங்களோட அம்மன் கிட்ட போய் முறையிட்டோம்.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இனிமே சாதாரணமாக மக்கள் கூட நீங்கள் காலையில் வாழலாம். ஆனால் ஆறு மணிக்கு மேலே பாதாள உலகத்தில் போய் வாழலாம். இந்த உண்மை யாருக்குமே தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சிச்சுன்னா இந்த பாதாள உலகமே அழிஞ்சு போயிடும்.
ஹ, இப்ப காரணம் தெரிஞ்சிருச்சா? நாங்க பழையபடி திரும்ப வாழ முடியாது. அதுக்கு காரணம் நீதான். உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
அங்கிருந்த குள்ள ஆவிகள் எல்லாருமே இந்த ஊர் தலைவரை மறுபடியும் பூமிக்கு அனுப்பிடுச்சு. இப்ப அவர் தன்னோட கார்ல கிளம்பி போயிட்டாரு. ஆனா மறுநாள் நடந்த எல்லாமே அமானுஷ்யங்கள் தான். இந்த குள்ள ஆவிகள் ஊருக்குள்ள வந்தாங்க, மக்களோட வீடுகளுக்குள்ள வந்தாங்க.
ஊர் தலைவர் மறுபடியும் அம்மன் கோவிலுக்கு போனாரு.
நான் இந்த மக்களுக்கு நல்லது நடக்குன்னு நினைக்கிறேன். அவங்க பூலோகத்திலே இருக்கட்டும், நீங்க தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும்.
சொன்னதும் அம்மன் வெளியில வந்தாங்க. அந்த ஊரை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்த எல்லா ஆவிகளையும் கூப்பிட்டாங்க.
நீங்கள் இனிமே பூலோகத்திலே வாழலாம். ஆனால் மாசத்துல ஒரு நாள் மட்டும் நீங்கள் பாதாள உலகத்தில் போய் வாழலாம். இனிமே எல்லா மக்கள் கூட சேர்ந்து நீங்களும் சந்தோஷமா இருக்கலாம்.
இப்போ எல்லா ஆவிகளுக்கும் ஒரே சந்தோஷம். அன்னையில இருந்து இந்த குள்ள ஆவி மனுஷங்க கூட சாதாரண மக்கள் அதே ஊர்ல வாழ ஆரம்பிச்சாங்க.